சொல்லிட்டாங்க. இவருமே 50,000 ரூபாய்லாம் செட் ஆகாதுன்ற மாதிரி இங்க இருந்து பைக் எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. ஒவ்வொருத்தராய் இவங்க கிட்ட வந்து ரேட்டை கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க 50,000 ரூபாய் 60,000 ரூபான்ற மாதிரி சொல்றாங்க. கேட்டுட்டு இருக்க எல்லா கஸ்டமரும் டென்ஷன் ஆயிடுறாங்க. அதெல்லாம் யாரும் தரமாட்டாங்கன்ற மாதிரி இங்க இருந்து கிளம்பிட்டு இருக்காங்க. கடைசியா போனவர் சொன்ன மாதிரியே இன்னைக்கு முழுக்க இவங்களுக்கு கஸ்டமரே கிடைக்கல. மறுநாள் இந்த இடத்துக்கு வந்து இவங்க வெயிட் பண்றாங்க. இப்ப திரும்பி ஒவ்வொருத்தர்கிட்டயா டீல் பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் பைக்ல ஒரு நபர் வர்றாரு. அவரும் பைக்கை நிறுத்தி எவ்வளவு அமௌண்ட்னு கேக்குறாரு. இவங்களுமே ஏற இறங்க அவரை பார்த்துட்டு இருக்காங்க. 1000 ரூபான்ற மாதிரி சொல்றாங்க. வெறும் 1000 ரூபாய் தானா, என்ன சொல்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறாரு. உங்களுக்கு வெறும் 1000 ரூபாய் தான், ஓகேவா இல்லையான்ற மாதிரி கேக்குறாங்க. எனக்கு ஓகே தான், பைக்ல ஏறுங்கன்ற மாதிரிலாம் அவர் சொல்லிட்டாரு. இவங்களுமே சந்தோஷமா இவர் கூட பைக்ல ஏறி இங்க இருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த நபர் இருக்காரு பாத்தீங்களா, அவரோட வீட்டுக்கு தான் இவங்களை கூப்பிட்டு வர்றாரு. வீட்டுக்குள்ள நுழைஞ்சு கொஞ்ச நேரத்திலேயே கரண்ட் கட் ஆயிருது. சரி கேண்டில ஏத்தலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே சேர்ந்த மாதிரி கேண்டில ஏத்தி வச்சிட்டு இருக்காங்க. இவர் இருக்கார்ல, கொஞ்சம் கூட நம்ப முடியலங்க நீங்க இந்த வேலை பண்றீங்கன்ட்டு. பார்க்க படிச்சவங்க மாதிரி இருக்கீங்க, அதே மாதிரி வயசும் கம்மியா தான் தெரியுது, எதுக்காக இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி கேக்குறாரு. என் லைஃப்ல நிறைய கஷ்டம் நடந்துருச்சு அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படி என்ன கஷ்டம், என்கிட்ட ஷேர் பண்ணுங்கன்ற மாதிரி கேக்குறாரு. கல்யாணம் ஆகி தான் நான் லைஃப்ல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்ற மாதிரி இவங்களும் பிளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நைட்டு நேரம் அவனி தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேக்குது. இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க. என்ன காரியம் டி பண்ணி வச்சிருக்க அப்படின்ற மாதிரிலாம் இவங்களை திட்டுறாங்க.